ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வேதாகமத்தின் மஸ்காரா மங்கை. யெகூ யெஸ்ரயேலுக்கு வந்தான். அதை யேசபேல் கேட்டபோது தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்துக் கொண்டு ஜன்னல் வழியாய் எட்டி பார்த்து. 2 ராஜாக்கள் 9வது அதிகாரம் 30வது வசனம். மஸ்காரா என்ற ஆங்கில வார்த்தைக்கு கண் மை என்று பொருள். பெண்கள் தங்கள் புருவங்களுக்கும் இமைகளுக்கும், ஆண்கள் தங்கள் மீசைக்கும் மஸ்காரா போடுவார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மஸ்காரா அவசியமா? வேதாகமத்தில் மஸ்காரா போட்டதாக சொல்லப்படும் நபர் யார் என்பதை ஆராய்வோம். தன் கண்களுக்கு மையிட்டு கொண்டாள் என்று வேதாகமம் காட்டுகிற ஒரே ஒரு பெண்மணி இஸ்ரவேல் அரசன் ஆகாபின் அஞ்ஞான மனைவியான யேசபேல் ஆவாள். அவள் ஒரு புறஜாதியாள், பாகாலை வணங்குகிறவள். அன்னாலோ மரியாலோ ரெபேக்காலோ ஏவாலோ மஸ்காரா போட்டுக்கொண்டதாக வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறதில்லை. அது ஒரு புறஜாதி பழக்கம், தேவதாசிகளின் பழக்கமாகும். தன் புருஷனின் சாவுக்கு பிறகும் மை மயக்கம், சிங்காரிக்கும் நோய் அவளுக்கு இருந்ததாக 2 ராஜாக்கள் 9வது அதிகாரம் 31வது வசனம் நாம் வாசிக்கலாம். சாகும் நேரத்தில் கூட எகிப்தின் கருப்பழகியான கிளியோபாட்ரா தன்னை சிங்காரித்துக் கொண்டாள் என்று கூறுகின்றது எகிப்திய சரித்திரம். மஸ்காரா இடும் பழக்கம் அவளுக்கும் இருந்தது. கிறிஸ்துவுக்குள் அருமையான பெண்களே, வாலிப சகோதரிகளே, மஸ்காரா போடுவதற்கு நாம் சீதோ நாட்டு இளவரசியான யேசபேல் வழிவந்த சீதோனியர்களும் அல்ல, எகிப்து நாட்டு இளவரசியான கிளியோபாட்ரா வழிவந்த எகிப்தியர்களும் அல்ல. மாறாக இயேசுவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட மீட்கப்பட்ட பரிசுத்த ஜனமாக நாம் இருக்கின்றோம். புறஜாதிகளுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 10வது அதிகாரம் 2வது வசனமும் 5வது வசனமும். தேவன் நம்மை அழகாகவே படைத்திருக்கிறார். எதற்கு கூடுதலான உபாய தந்திரங்களை நாம் தேடிக்கொள்ள வேண்டும்? கர்த்தரால் கனத்துக்குரிய பாத்திரங்களாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் கருப்பு பெயிண்டை கண்களுக்கு பூசி மற்றவர்களுக்கு ஏன் இடரலாக இருக்க வேண்டும்? இந்த செயல் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதுதானா என்பதை கருத்தாய் சிந்தித்து ஜெபத்துடன் தீர்மானித்து மஸ்காராவை மூட்டை கட்டி விடுவோம். நம்மை சிங்காரித்துக் கொள்ளும்படி வீணாக செய்யும் செலவுகளை இயேசுவின் ஊழியத்துக்கென்று கொடுப்போம். இல்லாமையினால் வாடும் ஏழைகளை தாங்குவோம். வாரி பூசிக்கொள்ளும் ஏசபேலாக அல்ல, வாரி வழங்கும் தொற்காலாக மாறுவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.